பாருங்க சனத்தை எப்படி மக்கள் வெள்ளமாக இருக்கு. ஒரே மக்கள் வெள்ளம் சனத்தை வழியில் நிற்குது.
Thank you.
பாருங்க மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
80s கிட்ஸோட அழகான காதல் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர் பாட்டு தான். எதுவும் கேட்கறதுக்கு இல்ல. உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
இல்லை, நான் சுற்றி ஒரு வீடியோ எடுத்தேன். பாருங்க, இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது, கொத்து கடை இருக்குது.
ஓகே,
ஒரு ஒரு வார்த்தைக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது.
பாருங்க சனத்தை
ஓவராலா பாட்டுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா வந்து like we both love each other.
யா
So நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற வழி என்ன அப்படின்றது அந்த பாட்டுக்கான அர்த்தம்.
ஓகே, ரொம்ப நன்றி. எனக்கும் உனக்குமான பந்தம் என்ன என்று எனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
பாருங்க, கொத்து அடிக்கணும் அப்படி
இதுதான் அந்த 4 வரிகளுடைய அர்த்தம். இந்த ஒரு பாட்டுக்காக பல தற்கொலைகளே நடந்திருக்கு.
பாருங்க சனத்தை,
அவ்வளவு தூரம் ஒரு ரீச்சான ஒரு பாடல். அதை பாடின அனுஷாவுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் thanks, கரகோஷம்.
சனத்தை பாருங்க, கொத்து
அதோட சேர்த்து இந்த இசையை இவ்வளவு அழகா வழங்கிட்டு இருக்கிற நம்ம நட்சத்திராவுக்கு இன்னொரு படி மேல ஒரு கரகோஷம்.
பாருங்க, கொத்த போகிறாங்க.
என்ன சொல்ல, நீங்க எதுவும் பாட போறீங்களா? இல்ல, நீங்க பேசுறதே பாடுற மாதிரி தான் இருக்கு.
முடியல கிருஷ்ணா, முடியல.
ஒத்துக்கிறது ஒத்துக்கிறது. இல்ல, சில நேரம் நீங்க பாடுனீங்கன்னா பேசுற மாதிரி இருக்குமா எனக்கு தெரியாது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
வணக்கம் அண்ணா, தெரியுமா?
மக்களை வந்து கண்டிப்பா வெளியே அனுப்புறா இல்லைன்னா ப்ரோக்ராம் முடிஞ்ச வரைக்கும்.
ஓகே,
ஸோ கண்டிப்பா நாளைக்குள்ள ராஃபிள் டிக்கெட் கொடுக்குறாங்க.
அதான் ஓகே ஓகே. ஆ மயூரா?
$50 ராஃபிள் டிக்கெட் வாங்கல அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு போய் வாங்கிக்கோங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகேண்ணா, ஓகே.
ஏன்னா அவங்க 3 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. First prize
பாருங்க, இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது.
sponsored by New Ravidas Jewellery, Tushi Thiagarajar Remax வழங்கும் TV, Brilliant Travels வழங்கும் travel voucher $1,000 worth of travel.
இது எங்களோட ஒரு சாப்பாடு கடை. பாருங்க, மாங்காய் இருக்குது. இல்லை, சாரி சாரி, மாங்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. Sorry, okay.
So நீங்க யாரெல்லாம் இனி ராஃபிள் டிக்கெட் வாங்கல, வாங்கிட்டீங்களா?
இது பாருங்க, ஒரே சனமாக இருக்குது.
வாங்கலையா? பரவாயில்ல, வாங்காட்டியும் பரவாயில்ல,
ஏய், நீங்கள் கொத்து பண்ண புரியுதா? கொத்து பண்ண புரியுதா?
ஏன்னா இதனுடைய பிரைசஸ் எல்லாமே வந்து நாளைக்கு தான் அறிவிப்போம்.
கொத்து பண்ண புரியுது.
ஸோ உங்களுக்கு சான்சஸ் இருக்குது.
பாருங்க,
நீங்க ராஃபிள் டிக்கெட் வாங்கல அப்படின்னு சொன்னா போய் உங்களுடைய டிக்கெட்ஸை வாங்கிக்கோங்க.
ஓகே. இதால் வந்தோம்னா இதில் ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது.
இசைக்கலைஞர்கள் பாடுறது எல்லாமே உங்களுக்கு பின்னாடி கேக்குதா?
பாருங்க, ஒரு தோசையெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கு. பாருங்க,
டிஸ்டர்பன்ஸ் இருக்கா?
அங்க
தோசையை கட்டி தொங்க விட்டுருக்கு.
அந்த எல்லை வரைக்கும்.
பாருங்க, கொத்து அடிக்கிறார்.
Thank you so much. HDAB அவங்களுடைய லைட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனால் ஒரு அடி ஒன்று அடி பார்ப்போம். அப்படிதான்
பின்னுக்கு இருக்கிற எல்லாருக்குமே
அதே மாதிரி எங்களுடைய மெயின் ஸ்பான்சர் இந்த நிகழ்ச்சிக்கான இன்ஃபோ அவங்களுடைய ரேஃபிள் டிக்கெட் அது வந்து இன்னைக்கு 2 தடவை அந்த ஷோ நடந்திருக்கு. அதன் மூலமாக
பாருங்க, கொத்து விடுறதுக்கு ஆட்கள் அப்படி கியூவில் நிற்கிறாங்க.
பாருங்க, சின்னாக்கள் பலூன் எல்லாம் வச்சு விளையாடி கொண்டு இருக்கணும். பாருங்க, அப்படியே வந்தோம்டா. பாருங்க, இல்லை கரான் சுண்டல் இருக்கு பாருங்க. சாரி சாரி சாரி, பாருங்க, கரான் சுண்டல் இருக்கு. அது இருக்கு. மரவள்ளி கிழங்கு இருக்கு. பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா கச்சான் இருக்கு. கச்சான் போட்டின் பேரும் தெரியல. பாருங்க, கச்சான் இருக்கு. வரத்த கச்சான் யூடியூப் பண்ண யூடியூப் சாரி. பாருங்க, இதில் கடலை இருக்கு. இது எங்கே அந்த கடை இருக்கு? கடை இருக்கா உங்களுக்கு? இது இந்த திருவிழாக்கு மட்டும் போட்டுருங்க. எவ்வளோ ஊரில்? அவிட புங்குடுதீவா? இங்கே வந்து கனகாலமா? வீடியோ எடுக்க பிரச்சனை இல்லை தானே உங்களை? ஓகேண்ணா. அங்கே இருக்குது. இதில் தோல் இருக்கு பாருங்க. மரவள்ளி கிழங்கு, மாங்காய் எல்லாமே இருக்கு. பாருங்க, கடையின் பேர் நியூ கிரீன்.
யூடியூபா?
ஓ வணக்கம். அமைதி அமைதி.
அமைதி.
ஓ, அமைதி என்ன அடிச்சா வரும்.
அமை ஏஎம்ஏ அமைதி.
ஓ, நீங்கள் வாங்க. ஊர்லேயே விடாம், ஊர்லேயே விடாம். ஆ, நான் பண்ண தரப்பு. ஓகேண்ணா, ஓகே ஓகே, சந்தோஷம். ஓகேண்ணா, வரேன். ஓகேண்ணா, ஓகே அக்கா. பாருங்க, இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது. இதில் ஒரு அண்ணன் ஒரு பாட்டு ஒன்று வந்தால் வரும். பாருங்க, மாங்காய் இருக்குது. வணக்கம். பாருங்க, இதில் சோளம் இருக்குது. பாருங்க, கச்சான் இருக்குது. பாருங்க, கரான் சுண்டல் இருக்குது, கச்சான் இருக்குது. சனம் இவ்வளோ கியூவில் நிற்கண்டு வரோம் சனம். வாங்க, அப்போ இதால் பயணிச்சோமாண்டா. பாருங்க, சனத்தை எவ்வளோ சனம்.
வானவில் ஆக்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இதால் வந்தோம்னா பாருங்க சனத்தை, இதில் சமையல் நடக்குது. அப்படி இப்படி பயணிச்சோம்னா இதுக்கெல்லாம் நிறைய சனம் நிற்கிது. பாருங்க, இதுக்குள்ள நல்ல சனம் இருக்குது. பூரி எப்படி நல்லா இருக்காண்ணா? ஓகே. பாருங்க, ஒரு இளநீ கடை ஒன்று இருக்குது. பாருங்க, கரும்பு ஜூஸ் இருக்குது. ஜூஸ், கரும்பு ஜூஸ் அடிச்சு கொண்டு நிற்கிறோம். பரத்த கச்சான் இருக்குது. பாருங்க, முதல்ல தெரிஞ்ச ஆக்கள் நிற்பினோம். இப்படி இதால் பயணிச்சோம்னா பாருங்க, இதில் எங்கட ஒரு கடை தான், எங்கட ஒரு ஆக்கள் கடை தான். அப்படியே வந்தோம்டா. அக்கா பிளேண்டி இருக்கோ? பிளேண்டி போடுற இல்லையோ? இல்லையா? இல்லை, வேணாம். பாருங்க, சாரி, எங்கட ஒரு ஆக்கள் கடை தான். பாருங்க, இதில் வந்தோம்டா பாருங்க, சுட சுட வடை கொண்டு வரார். வணக்கம் அண்ணா. ஓ ஓ, நல்ல சோமன். ஓகே, அப்படி வந்தோம்டா பாருங்க, பேச கொத்தாடிச்சு கொண்டு இருக்கிறார். காஜிக்கா வணக்கம். பார்க்குறேங்க, எங்கிட்ட சப்ஸ்கிரைபரா கவி நீங்கள்? ஓ அடிங்க அடிங்க. ஓகே காஜிக்கா ஒன்று போட, காஜிக்கா போடுறா. ஓ பேந்தின போடல. அடியை பாருங்க பாருங்க, லீட்ஸ் இருக்கு. அடியா மச்சான், அடியா அடுக்கா எடுத்து அடி. பாருங்க, நேரம் இல்லை. தோசை மணக்க போடுறா போடுறா. பாருங்க, சண்டை இதையும் பாருங்க, அடியை பாருங்க. எவ்வளோ பேர் டிவியில் நிற்கிறான்னு பாருங்க. கஜிக்கான கொத்து கனடா சாப்பிட்றது, கஜிக்கான கொத்து சாப்பிட்றதுக்கு அடியை பாருங்க. போடு போடு. பேபி கொத்து இருக்கு, பேபி கொத்து, பேபி கொத்து இருக்கா? பேபி கொத்து, பேபி கொத்து, பேபி அண்ணா பேபி கொத்து இருக்கு. கஜிக்கா பேபி கொத்து இருக்கா?
இப்போ கொஞ்சம் வெயிட் ஆகும்.
வெயிட் லேட்டா? ஆ ஓகே.
எடுத்து கொடுத்து விடு. அப்போ டோக்கனை கொடுத்து விடு.
பாருங்க, டிஷர்ட் பேரை பாருங்க, நீங்களே பார்த்து வாசிப்பீங்க. டிஷர்ட்ல பேர் கிடக்கு, பார்த்து வாசிங்க. பாருங்க, தோசையை பாருங்க. தோசை மாஸ்டர் அவர் முகம் காட்ட விரும்புறா இல்லை, அவர்கிட்ட முகம் வராது. போடுறா போடுறா ஐயா, அடியடா.
பாருங்க, வடை சுட்டு கொண்டு இருக்கிறா. மூத்த காட்டுங்க, மூ காட்டப்படாது. அது அந்த மனுஷன் வடை சுட்டு கொண்டு இருக்கிறா. பேரும் தெரியாது. முத்துனாவில் வடை மாதிரி கிடக்குது. பாருங்க, கமலசனா நீங்கள் மெயின் எல்லாம் சமைச்சு கொண்டு மட்டன் கறி வச்சு கொண்டிருக்கிறா பாருங்க. மட்டன் இல்லை, வெஜ் கறி. இந்த சைவம் தானே. ஓ, மாறி சொல்லி போனேன். ஒவ்வொரு கடையிலும் கடை போடுறதானே. அதால் பாருங்க, வாசத்தை பாருங்க. ரம்பு எல்லாம் போட்டு பாருங்க. கத்தரிக்காய் என்னென்ன போட்டுருக்காங்க தானே?
காளான் போட்டு விடா, கத்திரிக்காய் போட்டு கிடக்குது.
எங்கட சோயா மீட்டு போடல, எல்லாம் போட்டுருக்காங்க.
எல்லாம் சாம்பார் ரெண்டால் எல்லாம் தான்.
அதான் போனுக்காலே வாசம் பாருங்க.
எல்லாம் போட்டு விட.
குருணைக்காய்
தக்காளி.
எல்லாரும் டிஷர்ட் தான் நிற்கிறீங்க. என்ன
நாங்களா ஆறு.
நல்லா இருக்கு டிஷர்ட், வடிவா இருக்கு. பாருங்க, மற்ற முதலாளி அம்மா வாரா. வணக்கம் முதலாளி அம்மா. இவருக்கு நேரம் இல்லை, இவருக்கு நேரம் இல்லை. பாருங்க, அவர் சண்டை இவர் கொத்த போட்டு கொண்டிருக்கா பாருங்க. இவருக்கு அந்த பெருந்தன்மை இல்லை பாருங்க. சும்மா நோமலாக தான் நிற்கிது சிங்கம். தலை தான் எல்லாத்தையும் மெயின். பாருங்க, எல்லாம் கைக்கு க்ளோஸ் எல்லாம் பாருங்க. எல்லாம் வேகமாக தான் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம், ஓ கொஞ்ச நேரம் சும்மா நிற்கிறேன். எல்லாரும் ஓடி ஓடி திஞ்ச பாருங்க. தாசை பாருங்க, எல்லாரும் சும்மா நிற்கிறேன். எல்லாம் எல்லாம் ஒரு அலுவல் விடாம பார்த்தீங்கன்னா. ஓ போடு போடு. மசாலா கறி அவ சுற்றி அடிச்சோம்னா பாருங்க. பாரு, இந்த கடையில தான் நல்ல சனம் நிற்கிது, ஒரே பிஸியாக இருக்குது பாருங்க. இவர் இதுக்கு சிப்ஸுக்கு போகிறப்போ இவர் வீடியோ போகிற விரும்புகிறாரு இல்லை. பாருங்க, கரும்பு இருக்கு பாருங்க, மாங்காய் கிழங்கு எல்லாம். காசு என்ன சொல்ற மக்களுக்கு, பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்றீங்க? நேரம் நேரம் இல்லைப்பா, நேரம் இல்லை. ஓகே ஓகே, ஒரே நேரம் இல்லாதான் நிற்கிறாங்க பாருங்க. பாருங்க, கூழன் கொத்து பாருங்க. கொஞ்சம் அப்பம் போடு, நான் சுட சுட அப்பம் எடுக்கலாம் பாருங்க. அப்பம் சுட போடுற கவி சுத்த கவிழ் அடியே பாருங்க. அடுத்த முறை ஊர்ல அடி போடு. ஓ ஓ ஆகின் அடிய பாருங்க. ஓகே, அடியா நல்லா இருக்கு, மணியா இருக்கா? இன்னும் பழகிட்டார். அவர் கடை துறக்கலாம் அடுத்தது. அப்படி போடு, அப்படி போடு.
அப்படி போடு இந்த பாட்டு கடி. இது என்ன பேபி கொத்து? பேபி கொத்து, மரக்கறி கொத்து போடுங்க. பேபி கொத்து, உரைப்பு குறைச்சி ஒரு பேபி கொத்து. சோழன் இல்லாம போகுது. இவற்றான் கடை. இந்த கடைக்கு ஓனர் இவர் தான். இவர் பெருந்தன்மை இல்லை, இவர் தான் ஓனர். அடிவான் இங்கே போடுவான். பாருங்க நெருப்பு எப்படி பற. மற்ற இதில் ஒரு கடை இருக்கு பாருங்க, சூழன். பாருங்க தீவிழா அன்னைக்கு சனம் எல்லாம். சாரி அம்மா, சாரி. பாருங்க இப்போ கொத்து அடிக்கணும். பாருங்க சோளம் போடணும். இதில் பாருங்க இது பொரிக்கிறாங்க. பாருங்க இந்த இதெல்லாம் இங்கே இதுக்குள்ள நான் பொரிக்கிறேன் பாருங்க. இது கடை இருக்காண்ணா? எங்கே இருக்கு?
கடை இங்கே
இல்லை கடை, இந்த கடை வச்சுக்கிறீங்களா?
நாங்களா கேட்டது
ஓ கேட்டாரீங்களா? என்ன பேர்?
சஜி கேட்டது.
சஜி கேட்டாரு. எங்கே இருக்கு?
ஏ கொஞ்சம் மார்க்கம் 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 ஓஜி ஸ்ட்ரீட்
இல்லை யூடியூப்பில் வருமாண்ணா பாப்பாங்க. ஓ மார்க்கமாக விடம். ஆ ஓகே.
கோட்டா கடை.
பாருங்கண்ணா, இதில் சோழன் எல்லாம் இருக்குது. பாருங்க, இல்லை தோசையெல்லாம் போடுறாங்க. பாருங்க தோசையெல்லாம் போடுறாங்க. அந்த உளுந்து வடை இருக்குது பாருங்க. இல்லை கிழங்கு எல்லாம் இருக்குது பாருங்க. சனத்தை பாருங்க. இந்த கடையில் கொஞ்சம் சனம் நல்லா பிஸியாக இருக்குது. இப்படி எஞ்சால பயணிக்க மாட்டோம். பாருங்க, இல்லை கொத்தும் போடணும். பாருங்க கொத்து அடிக்கணும். பாருங்க, இதில் ஒரு ஐஸ்கிரீமோட கடை இருக்குது.
இளையராஜா சாரோட சாங்ஸ் எவ்வளோ பேர் இருக்கு? Is a combo of Kamal sir and Ilaiyaraaja sir.
இதில் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இதுலேயும் ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது
லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்தது. அதுக்கு ப்ரீவியஸாக ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் வந்தது, கமல் சாரோட படம்.
பாருங்க. இதில் ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. வணக்கம் அங்கிள். வணக்கம். பாருங்க,
இருக்கிறதுனால இந்த
எங்க அது தனியாக வந்தா குடும்பம் வாங்க வரல. ஓகே
எத்தனை பேர் கமல் ஃபேன்ஸ் இருக்கீங்க இங்க?
பாருங்க, இதில் பாருங்க நிகழ்ச்சியை பார்த்துட்டு சாப்பாடு பண்ணி கொண்டு
Yeah, I'm gonna take a mango.
பாருங்க. இதில் லிங்கம் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இதில் ரிஜோ இருக்குது. பாருங்க, இப்படியே வந்தோம்டா பாருங்க சனம் பயங்கர சனமாக தான் இருக்குது. இல்லை பாருங்க விளையாட்டு சாமான்கள் இருக்குது. பாருங்க விளையாட்டு சாமான்கள்.
எல்லாரும் மொபைல் ஃபோன் வச்சிருக்காங்க.
இதில் உடுப்பு கடை ஒன்று இருக்குது பாருங்க, அதிசயா.
டான்ஸ் தான் ஆட மாட்டேங்கிறீங்க. We can sing along, right? இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு சாங் பண்ணா எப்படி இருக்கும்? எப்படி ஒரு எனர்ஜி இருக்கும்.
பாருங்க இதில் தமிழாண்ட ஒரு கடை இருக்குது. இந்த மைக் சிபிக்கே இருக்குது பாருங்க. அப்படி வந்து வந்தோம் மாட்டோம். பாருங்க சனங்களை கடையெல்லாம் இருக்குது.
தொட்டுக்கவா,
வந்தால் பண் பண்ணலாம்.
கட்டிக்கிட்டு ஒட்டிக்கவா, பத்திக்கிட்டா
சூரியன் நல்ல அலங்காரம்.
கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சு என்ன விட்டு விட்டு துடிக்குது. கட்டழகி உன்னை எண்ணி கண்ணு விழி புதுங்குது.
பாருங்க இதில் எல்லாம் நல்ல நல்ல கடை இருக்குது.
குளிக்கிற மீனுக்கு குளிர் என்ன கடிக்குது.
பாருங்க
பசி தாங்குமா பரிமாறவா இளமாங்கனி அவன மோகினி
பாருங்க வேற எங்கேயோ கண்ட மாதிரி கிடக்கு. வணக்கம் தலை. பாருங்க இதில் பாருங்க இதில் எல்லாம் கடை இருக்குது. இங்கே நினைக்கிறேன். வணக்கம். வணக்கம். பாருங்க எங்கட ஊராக்கல்ல
பேசுதடி நெஞ்சிலே தங்கத்தின் தாளமடி
பாருங்க
வந்து ஆடடி.
பாருங்க.
வனிதா
பாருங்க
கொண்டாடு
அப்படி இதில் வந்தோம்டா. பாருங்க சனத்தை பாருங்க, கொத்தியெல்லாம் நடக்கு, ஒரே சனமாக தான் இருக்கு. பாருங்க கடையால் எப்படி இருக்கு அந்த கடையால எல்லாம் சட்டப்படி தான் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் எல்லாம் அதில் போய் கொண்டு இருப்பீங்கன்னா பாருங்க. பாருங்க லைட் எல்லாம் இருக்கு. பாருங்க சின்னாக்கான உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. இந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா வந்து போட்டலாம் சாமான்கள். அப்படி அதில் வந்தோன்னா அஞ்சு பேர் இருக்கிறாரு. வணக்கம். பாருங்க இல்லைன்னு சாமி. இங்கே சாமி. வணக்கம் வணக்கம். அம்மா இருக்கிறா பாருங்க. ஓ பாருங்க சாமி. சப்பத்துல போகலாமா? பாருங்க சாமி இந்த படம் இருக்கு.
சாமி தமிழா அண்ணா? என்ன இது நித்யானந்த சாமி இல்லை?
அவர் ஒரு one of their sovereign land, சுவாமிஜியோட land இருக்கு ஓஷினியால.
ah யா யா Okay.
That's it. Okay.
சின்ன விளையாடி கொண்டு பாருங்க. இல்லை மலிவு விற்பனை போட்டிருக்கணும் பாருங்க. இதால் பயணிச்சோமாண்டா இல்லை இல்லை காட்டுறாங்க பாருங்க. வணக்கம் போஸ். வணக்கம். ஓகே ஓகே. பாருங்க விளையாட்டுகளை சின்னாக்களை அப்படி சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறோம்ட்டு பாருங்க. எவ்வளோ சனம் நிற்கணும் பாருங்க. சனங்களை ஒரே சனமாக தான் இருக்குது. அப்படி இஞ்சால பயணிச்சோமாண்டா பாருங்க. எல்லாம் சின்னாக்களை சட்டப்படியாக இருக்கு. என்ன பாருங்க, சின்னாக்களை விளையாடுறதுக்கு இல்லை டிக்கெட் எடுக்கணும் போல். இல்லை டிக்கெட் எடுத்து கொண்டு அப்படியே ஜாலி பண்ண வேண்டியதான் பாருங்க. இப்படி சின்னாக்களை கொண்டு வந்து இல்லை வச்சு நாளைக்கும் இருக்கு போல். வந்தால் சின்ன இதெல்லாம் டிக்கெட் எடுக்கிற இடம் பாருங்க. இந்த டிக்கெட் எடுத்து விளையாட வேண்டியதான். வேறு என்ன பாருங்க, இதுலேயும் இருக்குது. இப்படி இஞ்சால போனோம்னா அப்படியே சுற்றி அடிச்சோமாட்டா, இப்படி போகணும் பயணிச்சோமாட்டா. இங்கே இல்லை சறுக்கிஸ் விளையாடுற சறுக்கிஸ் பாருங்கோ. பாருங்க, இதில் சோழன்கள் இதுகள் எல்லாம் இருக்குது. வந்து ஜாலி பண்ணலாம் வந்தா பாருங்க. அப்படி இதால் பயணிச்சோமாட்டா. இந்த கடையில் எல்லாம் இருக்குது. இதுதான் கோயில் வாசல். கோயில் வாசல் பாருங்க, பொடிகள் எல்லாம் நிற்கிறாங்க. கன பொடியெல்லாம் நிற்கிறாங்க. பெருந்தாண்ட சனிக்கிழமை லீவுனா தானே ரொம்ப ஜாலி பண்ணு. பாருங்க. வணக்கம், என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? நான் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து சந்தோஷம் சொல்லுங்க. முடிஞ்சோ? ஓ ஓ ஆ சரியா, முடிஞ்சோ நிகழ்ச்சி? ஆ, நீங்கள் நேரத்து போகிறீங்க, நாளை வேலை அண்ணே. Okay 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 okay. பாருங்க, எல்லாம் வீட்டாக போய் கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி முடிஞ்சு நான் வீடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். Okay okay. பாருங்க, சின்னாக்களை கொண்டு வந்து வச்சு விளையாடி கொண்டிருக்கிறேன். எல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்சோ வீட்டாக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, வெள்ளை வெள்ளை எல்லாம் வந்து நிற்கிறாள். பாருங்க, சின்னாக்கள் எல்லாம் நிற்கிறோம். பாருங்க, இல்லை தெரிஞ்சாக்கெல்லாம் அவங்களும் இருப்பினோம். பாருங்க, எல்லாம் ஆக்கெல்லாம் இருந்து எல்லாம் பார்க்கணும். பாருங்க, மூக்குத்தி முருகன் பாட்டு படிக்கிறார். வேற சாரி சாரி.
தமிழ் மக்களாகிய உங்களது
பாருங்க, சனம் நிகழ்ச்சி முடிஞ்சு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆதரவுதான் இன்றைக்கு அவர்கள் மேடையில் நிற்கிறது போல இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்த ஐயப்பனுக்கும், அதற் ஐயப்பன் மூலமாக காந்தி அன்னைக்கும், குணபாலன், தீபன் மற்றும் எல்லா போர்ட் டிரெக்டர்ஸுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி. நானும் எனது குழுவினரும் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். அதேபோல் நாங்கள் 12 வருடமாக இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை நடத்தி வருகின்றோம். எங்கள் வளர்ச்சிக்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் தமிழ் மக்களாகிய நீங்கள் தந்த ஆதரவு தான் எங்கள் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். உங்கள் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகள்.
இப்படி பூரி பொரிச்சு கொண்டிருக்கிறார் பாருங்க. எப்படி பூரி பொங்கி இருக்குன்னு பாருங்க. பூரியை பாருங்க, பூரியை பார்த்தாலே ஒன்று சாப்பிடுவோம், நாலு சாப்பிடுவோம். அப்படி பொங்கு கண்டு பாருங்க பூரி.